வாழையடி வாழ்க. அனைவரையும் அறுசுவை மருத்துவ தளத்திற்கு அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நாம ஏற்கனவே நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தோம். பொதுவா பால் அதிகமாக அருந்தும் பொழுது நாம விளம்பரங்கள்ல நிறைய தகவல்கள்ல கேள்விப்பட்டதெல்லாம் எலும்பு பலத்திற்கு வந்து பால் ரொம்ப அத்தியாவசியமானது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா பாலுடைய நுகர்வு தன்மையும் நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஆராய்ச்சிகள் வந்து அந்த மாதிரி பலனை வந்து நமக்கு கொடுக்கல. பால் அதிகமா அருந்துறவங்க நிறைய எலும்பு பாதிப்புகள்ல உள்ளாகுறாங்க அப்படின்னு ஆராய்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் நம்ம நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தோம். இன்னைக்கும் அந்த திரும்ப அந்த பதிவையும் போட்டிருந்தோம். நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு நிறைய ஆராய்ச்சி பண்ணதை நமது பாரம்பரிய மருத்துவம், நமது தமிழ் மருத்துவம் அறுசுவையின் அடிப்படையில எவ்வளவு எளிமையா இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு விதமான சுவைகள் என்ன, அந்த சுவைகள் நம்ம உணவுல எடுத்துக்கிறதுனால நம்ம உணவு உடல்ல எப்படி பொருந்தது, நம்ம உடல்ல அது ஏழு விதமான தாதுக்களா உருவாகிறது, என்னென்ன தாதுக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுல கொடுத்துருக்கு. இந்த ரிசல்ட் எப்படி அப்படிங்கிறத பாக்குறப்ப, அதாவது எலும்பு பலம் எவ்வாறு குறைய குறைக்கப்படுகிறது பாலின் மூலமாக அப்படிங்கிறதுக்கு முன்பாக ஒரு சின்ன சின்ன அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த ஆறு விதமான சுவைகளுக்கும் ஒவ்வொரு சுவைக்கும் மற்றொரு சுவைக்கு நட்பு அல்லது பகை அப்படிங்கிற சில பேதங்கள்லாம் இருக்கு. அதாவது உதாரணமா இப்ப இனிப்பு சுவை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இனிப்பு சுவை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உப்பு சுவை, துவர்ப்பு சுவை, புளிப்பு சுவை, இது மாதிரியான சுவைகளுக்கு அது நட்பு சுவையா இருக்கும். அதே வேளையில கசப்பு சுவை, காரச்சுவைக்கு இனிப்புங்கிறது பகைச்சுவையா இருக்கும். இன்னொரு ஒரு உதாரணமும் சொல்றேன். புளிப்பு சுவை இருக்கு. இந்த புளிப்பு சுவைக்கு இனிப்பு சுவை மட்டும்தான் நட்பு, மற்ற அனைத்து சுவைகளுமே அதற்கு பகைதான். அதாவது துவர்ப்பு, உப்பு, கசப்பு, காரம், இதெல்லாம் அடிப்படையான விதிகளாகவே இருக்கு. அது போன்ற ஒரு விதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடலில், அதாவது மனித உடல்ல புளிப்புங்கிற சுவை ஒரு மனித உடல்ல அதிகமா இருந்ததுன்னா அவர் உடல்ல உப்புங்கிற சுவை குறையும்.
அதாவது புளிப்பு அதிகரித்தால் உப்பு குறையும். நம்ம இல்லத்தரசிகள் பெண்கள் வந்து பொதுவா சமையல்ல பயன்படுத்துறப்ப உப்பு கூடிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் புளிய கரைச்சு ஊத்துவாங்க. அப்ப என்ன பண்ணுது, புளிப்பு உப்பை குறைக்கிறது இல்லையா? இதே விஷயம் அப்படியே நம்ம உடம்புல நடக்கும். சரியா? இப்ப நம்ம அந்த பால் அது எப்படி எலும்பை பலப்படுத்துதா பலவீனப்படுத்துதா அப்படிங்கிறத இந்த உதாரணத்தின் அடிப்படையிலே கூட நம்ம பார்க்கலாம். பொதுவா பால் என்பது கறந்த பசுவின் பால், அதுவும் குறிப்பா நமது நாட்டு மாட்டு பால் என்ற அற்புதமான பாலானது அறுசுவை கொண்டது. எப்பொழுது? அதனை பசுவின் மடியிலிருந்து கறந்த பொழுது, கறந்து சில நேரங்கள் வரை. அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பாலை வந்து நம்ம வாங்கி காய்ச்சி குடிக்கிறோம் இல்லையா? அதே இது பசு மாட்டுல பசு மாட்டின் மடியிலிருந்து கறந்தவுடன் இந்த பசும்பால் நல்ல சூடாவே இருக்கும், அதை அப்படியே குடிக்கலாம். அந்த பால் அறுசுவை உடையது. நேரமாக ஆக பசுவின் பாலில் உள்ள ஆறு விதமான சுவை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னிலை மாற ஆரம்பித்து கொண்டே இருக்கும். அந்த ஆறு சுவையில் நேரம் அதிகமாக செல்லும் பொழுது நிறைவாக பசும்பால் புளிப்பு சுவை உச்சத்தில் இருக்கும். இன்னைக்கு பொதுவாகவே நம்ம காலையில கறக்கிற பால் நமக்கு ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும். அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சிருவோம். அதையும் ரொம்ப நீண்ட நேரத்துக்கு அப்புறம் தான் பயன்படுத்தவே செய்வோம். பொதுவா இது மாதிரியான காலம் தாழ்த்தப்படுற நே சூழல்ல பால் புளிப்புத்தன்மை அடைந்துவிடும். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும், புளிப்பு அதிகரிச்சா என்ன ஆகும், உப்பு குறையும். அப்ப இந்த உப்பு அப்படிங்கிற சுவை தான் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எலும்பு என்ன மாதிரியான தாது உப்புக்களால் ஆனது? கால்சியம்ங்கிற தாது தான் நம்ம உடல்ல எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு, பற்களுடைய வளர்ச்சிக்கு, அது போல இருதயத்துடைய ரிதம், இருதயத்துடைய ரிதம் லப்டப்னு ரொம்ப சீரா நல்லபடியா துடிக்கணும்னு நினைக்கிறோம்ல, இதுக்கெல்லாம் கால்சியம்ங்கிற சத்து தான் ரொம்ப முக்கியமான சத்து. அப்ப இந்த புளிப்பு அதிகரிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உப்பு குறையும். அப்ப புளிப்பு அதிகரித்தால் உப்பு குறையும் என்ற பழந்தமிழரின் மருத்துவ கோட்பாட்டின்படி பால் புளிப்புத்தன்மையுடன் அருந்த அருந்த நமது உடலின் எலும்பு பலவீனத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கும்.
எனவே காலம் தாழ்த்திய பாலை தயவு செய்து அருந்த வேண்டாம். மேலும் தற்பொழுது அதிகமாக பாக்கெட்டில் பால் வாங்கி பயன்படுத்தும் நுகர்வுத்தன்மை தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக உள்ளது. இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், பசுவின் பால் என்பது தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கு ஒரு சிறிய கால அளவிற்கான ஒரு மாற்றே தவிர அது மனிதர்களின் உடலுக்கான பால் அல்ல. நமக்கு நீண்ட காலமாக தொடர்ந்து பயன்படுத்தி பயன்படுத்தி பால் அருந்துவது என்பது ஒரு கட்டாயமான வழக்கமாக மாற்றிக்கொண்டோம். உண்மையில் சொல்ல போனால் நீங்கள் பாலினை கறந்தவுடன் பருகக்கூடிய பாலினை மருந்திற்காக, மருத்துவத்திற்காக பயன்படுத்தலாம். மற்றபடி தினசரி உணவு பழக்கமாக இருந்தால் அந்த பாலே நமது எலும்பினை, பற்களை, இருதயத்தின் ரிதத்தை சர்வ நிச்சயமாக பாதிக்கும் என்பதனை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழையடி வாழ்க.